அன்பு தியானம்னு ஒரு தியானம் பார்க்க போகிறோம். Love meditation. இந்த அன்பு தியானம் எப்படி பண்ணணும்னா, பத்மாசனத்தில் உட்கார்ந்துட்டு சின்முத்திரில் கை வச்சு, தொடைக்கு மேலே கை வச்சு, முதுகு நேராக வச்சு, கண்ணை மூடி, அப்படியெல்லாம் கிடையாது. வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு வினாடியும் செய்யறது. பஸ்ஸு பஸ்ஸில் போகும்போது, துணி துவைக்கும் போது, கார் ஓட்டும் பொழுது, யார்ட்டாவது பேசிகிட்டு இருக்கும் பொழுது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம் இந்த அன்பு தியானம். ஏற்கனவே நிம்மதி தியானம்னு யூடியூப்பில் பேசியிருக்கிறேன். அதே தான் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் லேசாக கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் புதுசாக பேர் வச்சுட்டேன் அன்பு தியானம்னு. நிம்மதி தியானத்துக்கும் அன்பு தியானத்துக்கும் என்ன வித்தியாசம்னு இந்த அன்பு தியானத்தை நான் பேசும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த அன்பு தியானம் எப்படின்னா, பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு, மனசை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு, ஹாப்பியாக வாழ்றதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த அன்பு தியானம் ரொம்ப உதவி செய்யும். இந்த அன்பு தியானத்தை தொடர்ந்து செஞ்சால் நான் சொல்கிற அந்த உச்சிக்கு கீழ் இருக்கிற பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிற ஆனந்த சுரப்பி வேலை செஞ்சு நமது உடம்புல ஒரு நிமிஷத்துல முந்நூறு கோடி ஸ்டெம் Cells உருவாகி ஒரு வருஷத்துல எல்லா செல்லும் புதுசா மாறி முன்னூத்தி அறுபது வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழலாம். சரி, இந்த தியானத்தை எப்படி பண்றதுன்னா, ஒரு நாலு வார்த்தையை மனப்பாடம் பண்ணணும். பல பேர் அதை யூஸ் பண்ணதே இல்லை, பயன்படுத்தினதே இல்லை. இந்த நாலு வார்த்தையை மறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் ஞாபகப்படுத்துறேன். முதல் வார்த்தை I love you. நான் உன்னை நேசிக்கிறேன். I love யூன்னா அம்மா I love you தான், அப்பா I love you தான், நேசிக்கிறேன். அடுத்தது I am sorry, என்னை மன்னிச்சிரு. அடுத்தது காட் பிளஸ் you, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. நாலாவது thank you, நன்றி. நாலே வார்த்தை தான். நாலு வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணியாச்சு. நீங்கள் வாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே இருக்கணும். துணி துவைக்கணும், படிக்கட்டில் ஏறணும், கார் ஓட்டணும், ஆஃபீஸ் போகணும், ஸ்கூலுக்கு போகணும், எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கணும். இந்த நாலு வார்த்தை எப்படி தெரியுமா பயன்படுத்துறது? நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு பிடிக்காத யாராவது ஞாபகம் வந்துடுவாங்க. உங்களுக்கு துன்பம் கொடுத்த, உங்களை கெடுத்த, உங்களை அவமானப்படுத்தின, அசிங்கப்படுத்தின, ரொம்ப கொடுமை பண்ணின, அவங்க நினைச்சாவே பயங்கர கோவம் வரும். அந்த மாதிரி யாராவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பாங்களா? சில பேர்த்துக்கு ஒரே ஒருத்தர் தான் இருப்பாங்க, ஆனால் உச்சக்கட்டத்துக்கு போகும். இப்படி சில பேர்த்துக்கு நாற்பது பேர் முப்பது பேர்லாம் இருப்பாங்க. சரி, அவங்களெல்லாம் நினைக்கும் பொழுது நம்ம பொதுவாக என்ன பண்றோம்? நம்மளுக்கு துரோகம் பண்ண ஒருத்தரை நினைக்கும் போது என்ன பண்றோம்? அவன் நாசமா போகணும், அவன் கொள்ளையில போகணும், நிர்மூலமா போகணும், நட்டு தெருக்கு வரணும், கட்டையில போகணும் நினைக்கிறோமா இல்லையா? இதுதான் நாம் நன்றாக இல்லாததுக்கு காரணம். நமக்கு துரோகம் செய்தவர்களை ஏசுவதின் மூலியமாக, திட்டுவதின் மூலியமாக நாம் உடம்புக்கு நோய் வருகிறது, மனசு துன்பப்படுகிறது, புத்தி தெளிவில்லாமல் இருக்கிறது, வருமானம் கிடைப்பதில்லை, கெட்ட பேர் கிடைக்குது, ஆள் நல்லாவே இல்லை. நீங்க கேட்கலாம், அவங்கள திட்டினா எனக்கே அப்படியெல்லாம் வருதுன்னு. நீங்க அவங்கள திட்டுறீங்கல்ல, அது எந்த இடம்? நம்ம மனசு தானே. அப்பதானே பாதிக்கும். இந்த மனசை வச்சுக்கிட்டு அவன் நாசமா போகணும்னு நினைக்கும் பொழுது நாம் தான் நாசமாக போவதற்கு மனம் ஏற்பாடு செய்கிறது. உண்மையிலேயே அவன் நாசமா போகணும்னா கிளம்பி போகணும். இப்போ உங்களை துரோகம் பண்ணது அவர் எங்க இருக்காரு? அவரு சேலத்தில் இருக்காரு, நீங்க ஈரோட்டில் இருக்கீங்க. நீங்க இங்க நினைக்கிறீங்க இல்லையா நாசமா போகணும்னு, அது எங்க இருக்குது? நம்ம மனசு தானே. அப்ப நம்ம தான் நாசமா போவோம். என்ன பண்ணணும்? கார் எடுத்துட்டு பஸ் எடுத்துட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போயிடும், சேலத்துக்கு போய் கதவை தட்டணும். வெளியே வருவாங்களா இல்லையா? நாசமா போன்ட்டு ஓடி வந்துருங்க. அதை கேட்டு அவங்க ஆள் மனசுல பதிவு பண்ணா அவங்க நாசமா போவாங்க. இவ்வளவுதான். முதல்ல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஐடியா கொடுக்குறேன், அப்புறம் அதுக்கு அப்புறமா கொடுக்குறேன். அவங்ககிட்ட எப்படி சண்டை போடுறது, எப்படி ஜெயிக்கிறது, அவங்க கூட எப்படி அன்பு வச்சுக்கிறது, அவங்களை எப்படி சரி பண்றது, அது அப்புறம் பார்க்கலாம். நாமளே நல்லா இல்லை, அதை முதல்ல சரி பண்ணுவோம்னு சொல்றேன். அப்ப என்ன பண்ணணும்? இனிமேல் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்த, துயரத்தை கொடுத்த, உங்களை கெடுத்த, உங்களை வருமானத்தை புடுங்கின, சொத்தை புடுங்கின, உங்களை அப்படியே கொலை வெறி வர மாதிரி கோபம் இருக்கிற ஒருத்தரை நினைக்கும் போது திட்டாதீர்கள், ஏசாதீர்கள். அதை விட்டுட்டு அவங்கள நீங்க நினைக்கும் பொழுது I love you அப்படின்னு சொல்லணும். அந்த நாயெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்ப அங்கதான் பிரச்சனை. நிம்மதி தியானம்னு ஒண்ணு யூடியூப்ல போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதுல மூணு வார்த்தை தான் சொல்லியிருக்கிறேன். I love you, I am sorry, thank you. மூணு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நிம்மதி தியானம்னு பேர் வச்சு ரிலீஸ் பண்ணிட்டேன். எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீங்க சொன்னது கரெக்டுங்க, அவனையெல்லாம் அவளையெல்லாம் நான் I love you சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் தான் இப்ப அட்வான்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு பேரு அன்பு தியானம்னு பேரு. புதுசா ஒரு வார்த்தை, காட் பிளஸ் you.
இறைவன் அவரை ஆசீர்வதிப்பாராக, இறைவன் அவருக்கு சாந்தியும் சமாதானத்தை கொடுப்பாராக, இறைவன் அவருக்கு நல்ல புத்தி கொடுப்பாராக. இது எப்படி இருக்கு? சரி பரவாயில்ல போனா போது சொல்றேன் அப்படின்னு ரெடி ஆயிட்டாங்க மக்கள். சொல்ல அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. என்ன கோ அதை சொல்ல முடிஞ்சா நாங்க கோவப்படுறோம். Practical difficulty. அதுக்கப்புறம் தான் புதுசா நாலாவது வார்த்தையை வச்சு இதையும் நிம்மதி தியானம்னு போட்டா ஏற்கனவே பார்த்துட்டோம்னு சொல்லி பார்க்காம இருப்பாங்க இல்லையா, அதனால அன்பு தியானம்னு பேரை மாத்தியாச்சு, Love Meditation. இனிமேலு உங்களுக்கு துரோகம் பண்ண, உங்களை கெடுத்த, உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தவங்க யாராவது ஞாபகம் வந்தா இங்க பாருங்க, ஒரு வினாடி இறைவா அவருக்கு சாந்தியும் சமாதானத்தை கொடுப்பாயாக, இறைவா நல்ல புத்தியை கொடுப்பாயாக அப்படின்னு நினைச்ச அடுத்த வினாடி நமது மனதுல நல்ல எண்ணம் வந்துருச்சா? இன்னொன்னு, அவங்களை ஏசும் போது ஏற்படுற அந்த நேரம் நம்ம அந்த துன்பத்துல இல்லையா? அப்ப நாம தாங்க நல்லா இருப்போம். மறுபடியும் சொல்றேன், இப்ப நாம நல்லா இருக்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறேன், அப்புறம் சண்டை போட்டு ஜெயிக்கிறது அடுத்து வேற கோர்ஸ் இருக்கு, அடுத்த லெவல் இருக்கு. இது முதல்ல முடிப்போம். அதனால இனிமேல் உங்களுக்கு யாராவது பிடிக்காதவங்க ஞாபகம் வந்தா I love you சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியலன்னா இறைவன் அவருக்கு நல்ல புத்தியை கொடுப்பாரான்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு வினாடி நார்மல் ஆயிருமாமா? நம்ம நல்லா இருப்போமா? அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நமக்கு ரொம்ப பிடிச்ச யாராவது ஞாபகம் வருவாங்களா? அப்போ I love you. I love யூங்கிற வார்த்தை வரலன்னா நான் உன்னை நேசிக்கிறேன், I like you, இந்த மாதிரி ஒரு வார்த்தை. அடுத்தது, நமக்கு யாராவது நன்மை பண்ணியிருப்பாங்க. எங்க அவங்களெல்லாம் நினைச்சு கூட பாக்குறது இல்லைங்க. உண்மையிலே நமக்கு ஆயிரம் பேர் நல்லது பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் நினைச்சு ஏய் எனக்கா நல்லது பண்ற, இருடி எனக்கு ஒரு சான்ஸ் வரும்போது உனக்கு நல்லது பண்றேன்னு யாருமே நினைச்சதே இல்லை. ஆனா கெட்டது பண்ணவங்கள மட்டும் ஞாபகம் வச்சு திரும்பி பழி வாங்கணும்னு அவ்வளோ வேக்கானோம். உண்மையிலேயே சொல்ல போனா நமக்கு நல்லது பண்ணவங்களையெல்லாம் பழி வாங்குறதுக்கு இந்த ஜென்மமே பத்தாது, அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அப்பா அம்மா மோண்டா பேண்டா கழுவி விட்டுருக்காங்க, அதுக்கே திரும்ப பண்ண முடியாது. எத்தனையோ பேர் உதவி செஞ்சிருக்காங்க, நினைக்கிறதே இல்லை. இனிமேல் நமக்கு உதவி செய்த, நமக்கு நல்லது செஞ்ச, நம்ம மேல அன்பு செலுத்தின, நமக்கு உதவி செய்த யாராவது ஞாபகம் வந்தா thank you, நன்றி. இங்க பாருங்க, சும்மா நன்றி, thank you, God bless you அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஃபீலிங் லெவல்னு சொல்லணும். Thank you. ஆசீர்வாதம் பண்ணும்போது அம்மா அப்பா எப்படி ஆசீர்வாதம் பண்றாங்க? அம்மா அப்பா நல்லா இருக்கணும்ப்பான்ட்டு மனசார பண்றாங்களா? அதான் மனசார நல்லா இருக்கணும்ப்பா. இங்க பாருங்க, நல்லா இருக்கணும்ப்பா அப்படி இல்லை, நல்லா இருக்கணும்ப்பா சிவகுமார் மாதிரி பேசணும்.
அவர் எப்பவுமே ஃபீலிங்கோட தான் இருப்பார். அவர் சாதாரணமாக பேச மாட்டார். உண்மை இல்லைங்க. அவர் ஏன் இளமையா இருக்காருன்னா ஒன்லி ஃபீலிங்ஸ், நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள். இப்ப இருந்து நமக்கு நன்மை பண்ணவங்க ஞாபகம் வந்தா thank you, நன்றின்னு உணர்வு ரீதியா சொல்லணும். ஒரு வினாடி அடுத்த வேலையை பாருங்க. மனது இன்னும் தூய்மைப்படும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் உடம்பெல்லாம் பரவும். அந்த சுரப்பி ஆட்டோமேட்டிக்கா சுரக்கும். அடுத்தது, நம்ம யாருக்காவது துரோகம் பண்ணியிருப்போம், வெளியே சொல்ல மாட்டோமே, அப்படியே கமுக்கமா இருப்போம், ஒண்ணுமே தெரியாத மாதிரி. சரி, நமக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. நம்ம யாருக்காவது துன்பம் கொடுத்துருப்போம், துயரம் கொடுத்துருப்போம். அப்போ அவங்க ஞாபகம் வரும் பொழுது எப்படி தெரியுமா? I am sorry, என்னை மன்னிச்சிரு, நான் அதுக்கு வருந்துகிறேன். I am சாரின்னா நான் வருந்துகிறேன்னு அர்த்தம். ஃபர்கிவ் மீனா என்ன மன்னிச்சிருன்னு அர்த்தம். ஒன்று வருந்தணும், இல்லை மன்னிப்பு கேட்கணும். எப்படி? சாரி, அந்த நேரத்துல அந்த இடத்துல என்னால் என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னுடைய அந்த மூமெண்ட்டு உனக்கு வருத்தத்தை கொடுத்துருச்சு, என்னாலதான் நீ வருத்தப்பட்ட, தப்பு உன் மேல இருந்தாலும் அதற்கு காரணம் நானா இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு ப்ளீஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மைண்ட் நல்லாயிரும். நாலே வார்த்தை. Anbu Dhiyanam, Love Meditation, அதுவும் இந்த வினாடியிலிருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு தனியா டைம் எல்லாம் கிடையாது. நிறைய இடியட்ஸ் ஊர்ல இருப்பாங்க, ஞாபகம் வருவாங்க. ஞாபகம் வந்தோடனே இறைவா அவருக்கு நல்ல புத்தியை கொடுன்னு சொல்லணும். நிறைய நல்லவங்க ஞாபகம் வருவாங்க, நன்றி சொல்லணும். இவ்வளவுதான். இந்த வினாடிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. இப்படி ஆட் ஆயிட்டே போகும். அப்ப இனிமேல் இந்த அநாகத தியானம் உட்கார்றீங்க இல்லையா, உட்காரும் பொழுது பாருங்க, முதல்ல வந்து இந்த மார்பு மத்தியில கவனிங்கன்னு சொன்னேன். அடுத்து மியூசிக் கவனிங்கன்னு சொன்னேன். அடுத்து நல்வார்த்தைகள் பேசுங்கன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, அடுத்து இன்னொன்று வந்துருச்சு, நிம்மதி அன்பு தியானம் பண்ணுங்க. அப்ப நீங்க அநாகத தியானத்துல உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப திடீர்னு ஞாபகம் வந்துருவாங்க. அப்போ அதை சொன்னீங்கன்னா அது முடிஞ்சு அடுத்த ஞாபகத்துக்கு போயிடும், அங்கேயே இருக்காது. ஒவ்வொன்றா சொல்லி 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 அடுத்தடுத்து போகணும். இப்படி எல்லாம் போய் இருபத்தோரு நாள் தொடர்ந்து அன்பு தியானம் செஞ்சா உங்களை மாதிரி ஆனந்தமான பாசிட்டிவான நேர்மறையானால் ஊர்லயே இருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா மட்டும்தான் நடக்கும்.
புரிந்து கொள்ளுங்கள், பிரச்சனை வந்து சமாளிக்கிறவன் வீரன் இல்ல, பிரச்சனையே இல்லாம வாழ்றவன் தான் வீரன். நிறைய சண்டை கத்துட்டு பத்து பேர்த்த அடிக்கிறவன் யாரன் இல்ல, வீரன் இல்ல. சண்டை போடாம சதா சமாதானமா வாழ்றது எப்படின்னு கத்துக்கிறவன் தான் வீரன். பல பேர் அப்படிதான். நமக்கெல்லாம் பிரச்சனை வந்தா ஹலோ அது ஏன் வருது யோசிச்சு பாருங்க. எட்டு வருஷமா நான் ஒரு வேலையை செய்யறேன், சிறப்பா நடக்குதா இல்லையா? Singapore, Malaysia, Dubai, Abu Dhabi, Sharjah, Bahrain, Kuwait, Qatar. போன மாதம் குவைத்தில் ப்ரோக்ராமு, அதுக்கு முந்தின மாதம் ஜெர்மன் பிரான்ஸில் பாரிஸில் ப்ரோக்ராமு. யோசிச்சு பாருங்க, நான் பாட்டுக்கு ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் திட்டிட்டு, நான் திட்டாத ஆள் இருக்காங்களா, எல்லாத்தையும் திட்டிட்டு யூடியூப்ல போட்டு சுத்திட்டு இருக்கிறனா இல்லையா? ஏன்னா புரிஞ்சுக்குங்க, எனக்கு சண்டை போடுறதுக்கெல்லாம் தெரியாது. சண்டை வந்தா எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியாது. புரிஞ்சுக்குங்க, சமாதானமாக வாழ்வதற்கு தெரியும். பிரச்சனை வந்து ஜெயிக்கிறவன் ஞானி இல்லை, அந்த நடுவுல பூந்து போறவன் தாங்க ஞானி. ஸோ பெருமை இல்லை, பெரிய சண்டையில ஜெயிச்சவனுக்கு பேர் பெருமை இல்லை. வாழ்நாள் ஃபுல்லா சண்டையே வராம ஒரு மாற்று கருத்து இல்லாம அந்த அப்படியே வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தா போறதுக்கு தான் கத்துக்கணுமே தவிர சண்டை போடுறதுக்கு ஒன்றும் வாழ்க்கை தேவையில்லை. இந்த வினாடி முதல் அன்பு தியானம் ஆரம்பிக்கிறோம். இந்த அஞ்சு நாள் செஞ்சீங்கன்னா இது அப்படியே வாழ்க்கை ஃபுல்லா பரவிடும், அருமையா இருக்கும். ஓகே, இப்போ மறுபடியும் அஞ்சு நிமிஷம் மியூசிக் இதுக்காகவே. இப்ப கண்டிப்பா உங்களுக்கு நாலு பேரும் ஞாபகம் வந்தே தீர்வாங்க அஞ்சு நிமிஷத்துக்குள்ள. அதுக்காக வேணும்னே இழுக்காதீங்க, நீ வா நான் வான்னு, அதுவா வரட்டும். யார் வராங்களோ அப்ப மட்டும் சொல்லுங்க. ஒரு வித்தை தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்க வேண்டாம். நீங்க வாட்டு உட்கார்ந்துருங்க, உங்களுக்கா ஞாபகம் வரும் பொழுது அந்த வார்த்தையை சொல்லுங்க. இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டீங்க, இப்ப சொல்லி பாருங்களேன், உங்க வாழ்க்கையே மாறிடும், உங்க உடம்பு மாறிடும், மனசு மாறிடும், அன்பின் சொரூபமா மாறிடுவோம். ரெடி. இப்போ நாம அநாகத தியானத்துல அநாகத தியானத்துல மியூசிக்கை கேட்டுட்டு கண்ணை மூடி உட்கார்ந்து அன்பு தியானம் ஐந்து நிமிடம் செய்வோமாக. ஆரம்பிக்கலாம். கண்கள் மூடிய நிலை.
வாழ்க வையகம்.